ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரத்துல 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்துல 4 பாதங்களும், மிருக்கசீர்ஷ நட்சத்திரத்துல முதல் 2 பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல சில காரியங்கள் பண்ணும் பொழுது இதை செய்யலாமா வேண்டாமா, இதற்கு ஏதாவது விளைவுகள் உண்டா அப்படின்னு யோசிச்சு பண்றது ரொம்ப சிறப்புகள். மேலும் சில காரியத்தை நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம பண்ணிவிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாம இருக்கணும். இந்த மாதிரி வருத்தப்படாம இருக்கிறதுக்காக நம்ம ஒருத்தருக்கு 2 பேர்ட்ட ஆலோசனை பண்ணி இந்த காரியத்தை பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பண்றது. புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி, புதிய நண்பர்கள்ட்ட பணத்தை ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி, புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்துறதுக்கு முன்னாடி, இதை பண்றதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி யோசிக்கிறது, பெரியவங்கிட்ட அல்லது வீட்டுல இருக்கிறவாட்ட ஆலோசிச்சு இந்த காரியத்தை பண்றது சிரமமில்லாத ஒரு தன்மையை கொடுக்கும், பயத்தை போக்கி நன்மைகளை பொறுக்கக்கூடிய வாய்ப்புகள் பெற முடியும். இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண் 2, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் வழிபாடு.